சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, வெளியேறிய இஸ்ரேல் ராணுவம் காசா மீதான தாக்குதலில் எழுபது பேர் பலி, சந்தேகத்தை தோற்றுவித்துள்ள பைடனின் கருத்து, ஜிஹாத் அமைப்பு எச்சரிக்கை, ரஷ்யா உக்ரைன் போர் அமெரிக்காவால் அதிகரிக்கும் மூன்றாம் உலகப் போர் அபாயம், இஸ்ரேலை எதிர்க்கும் ஒரே நாடு துருக்கி, எர்டோகன் பெருமிதம், ஈரான் அதிபர் போட்டியில் முதன்முறையாக பெண் போட்டியாளர், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பல மாதங்களாக நீடித்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ரஃபாவில் அங்கு பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் முற்றிலும் அழிக்கப்படும் வரை தாக்குதல் நடத்தப்படும். எனவே பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறி தீவிரமான தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றார். அதன்படி கடந்த மூன்று வாரங்களாக தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் தற்போது தனது படைகளை அங்கிருந்து வெளியேற்றியது. இதனை அடுத்து அகதிகள் முகாமில் தங்கியிருந்த பொதுமக்கள் தங்களது குடியிருப்பு பகுதிகளை சென்று பார்வையிட்டனர். அப்போது காசாவின் ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் எழுபது பேர் இறந்து கிடந்தனர். மேலும் பல வீடுகள் இடிந்து தரைமட்டமாகி இருந்தன. மேலும் பலர் மாயமாகி இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகின்றது. இந்நிலையில் காசா தொடர்பிலான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் போர் நிறுத்த முன்மொழிவானது பெரும் சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளதாக ஜிஹாத் ஆயுத குழு தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. போரை வலியுறுத்திய அமெரிக்கா தற்போது போர் நிறுத்தம் தொடர்பில் பேசுவதை நாங்கள் சந்தேகத்துடன் பார்க்கிறோம் என அந்த அமைப்பு கூறியுள்ளது. அமெரிக்க நிர்வாகம் சியோனிச அமைப்பிற்கு முற்றிலும் பக்கசார்பானது, அதன் குற்றங்களை மூடி மறைப்பது மற்றும் ஆக்கிரமிப்பில் பங்கேற்பது என்பதை நிலைப்பாடாக கொண்டுள்ளது. எங்கள் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அவர்களின் நலன்களையும் உரிமைகளையும் பாதுகாத்து எதிர்ப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதத்தில் எந்தவொரு திட்டத்தையும் நாங்கள் மதிப்பீடு செய்வோம். நாங்கள் அமெரிக்க ஜனாதிபதியின் முன்மொழிவை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் காசா பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறுவதற்கும் ஒரு தேசிய நிலைப்பாட்டை மேற்கொள்வோம். ஒரு தெளிவான பரிமாற்ற ஒப்பந்தத்தில் எங்கள் மக்களுக்கு நிவாரணம் மற்றும் புனரமைப்புக்கு உத்தரவாதம் அளிக்கும் தேசிய நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போம் என கூறியுள்ளது. மேலும் ஹமாஸ் முக்கிய பிரதிநிதிகளில் ஒருவரான அபு மர்சூக் என்பவர், நமது முஜாஹிதீன்கள் ஒவ்வொரு இராணுவ அர்த்தத்திலும் குறிப்பாக எதிரியின் நோக்கங்களை முறியடித்து இந்த போரில் வெற்றி பெற்றுள்ளனர் என தெரிவித்துள்ளார். நமது மக்களின் உறுதியும் எதிர்ப்பின் துணிவும் இல்லாவிட்டால் ஜனாதிபதி பைடன் சொன்னதை நாம் கேட்டிருக்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் அமெரிக்கா தனது கொள்கையில் செய்துள்ள பெரும் மாற்றத்தால் மூன்றாம் உலகப் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதை தொடர்ந்து தனது கூட்டாளர்களான மேற்கத்திய நாடுகளின் உதவியை தொடர்ந்து உக்ரைன் கோரி வருகிறது. ரஷ்யாவை எதிர்த்து தாக்க ஜெர்மனி, பிரித்தானியா, அமெரிக்கா என பல நாடுகளிடம் உக்ரைன் உதவி கோரி வருகிறது. உக்ரைனுக்கு ஆயுத உதவி செய்தால் ரஷ்யாவின் கோபத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும் என முதலில் சில நாடுகள் தயக்கம் காட்டினாலும் பின்னர் சில நிபந்தனைகளுடன் அந்நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி வருகின்றன. என்றாலும் சமீபத்தில் உக்ரைன் ஆதரவு நாடுகளின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டு வருகிறது. அதாவது ஈரான், வடகொரியா மற்றும் சீன ஆயுதங்களை கொண்டு ரஷ்யா உக்ரைனை தாக்கி வருகிறது. ஆனால் உக்ரைனுடைய மேற்கத்திய நாடுகள் வழங்கும் ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் ரஷ்யாவை தாக்கக்கூடாது என புடின் கூறுகிறார். ஆகவே ரஷ்யா தொடர்ந்து உக்ரைனை தாக்கி வரும் நிலையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியுள்ள ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவிற்குள் உக்ரைன் தாக்குதல் நடத்தலாம் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தற்போது அனுமதியளித்துள்ளார். ஆனால் மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்கள் எங்கள் நாட்டை தாக்கினால் உலகப் போர் வெடிக்கும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் எச்சரித்துள்ளார். அவரது எச்சரிக்கையையும் மீறி தற்போது அமெரிக்கா முதலான நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கியுள்ள ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் உக்ரைன் தாக்குதல் நடத்தலாம் என அனுமதியும் அளித்துள்ளதனால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கக்கூடும் என்ற அச்சம் அதிகமாகி வருகின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த அமெரிக்கா முதலான உக்ரைனின் கூட்டாளர் நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளித்தாலும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் தங்களை ரஷ்யா தாக்கினாலோ அல்லது தாக்க தயாரானாலோ மட்டுமே ரஷ்யாவை தாக்கலாம் என்றும் அந்நாடுகள் உக்ரைனுக்கு நிபந்தனையும் விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நடைபெறவுள்ள ஈரான் அதிபர் பதவிக்கு போட்டியிடவுள்ள முதல் பெண்மணியாக சோக்ரே எலாஹியன் என்பவர் காணப்படுகின்றார். நடைபெறவுள்ள ஈரான் அதிபர் பதவிக்கு போட்டியிடவுள்ள முதல் பெண்மணி இவராவார். கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரானின் முன்னாள் அதிபர் ரைசி காலமானார். இதனை அடுத்து அவருக்கு பதிலாக புதிய அதிபரை தேர்ந்தெடுக்க ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ளது. இந்நிலையில் தேர்தலுக்கான வேட்பாளர் மனு சமர்ப்பிப்பு ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் இந்த தேர்தலில் முதல் முதலாக ஓர் பெண்மணியும் போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினரான இவர் இயற்பியலில் முனைவர் பட்டம் பெற்றவர். எனினும் இவருக்கான அனுமதியை வழங்குவதில் நாட்டின் சுப்ரீம் கவுன்சிலே இறுதி முடிவை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசாவில் நடந்த படுகொலைக்கு வலுவான எதிர்வினையை காட்டும் மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும் ஒரே நாடு துருக்கி என்று துருக்கி நாட்டின் ஜனாதிபதி சனிக்கிழமை தெரிவித்துள்ளார். அக்டோபர் முதல் காசாவில் நடந்த படுகொலைக்கு வலுவான எதிர்வினை காட்டிய ஒரே நாடு நாங்கள்தான், இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை எடுத்ததும் நாங்கள்தான் என்று தலைநகர் அங்காராவின் கிசில் சிகமாம் மாவட்டத்தில் நடந்த ஏ கே கட்சியின் ஆலோசனை மற்றும் மதிப்பீட்டு கூட்டத்தில் ரெசெப் தைப் எர்டோகன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். துருக்கி இஸ்ரேலுடனான வணிக பரிவர்த்தனைகளை நிறுத்தியது. முதலில் ஐம்பத்தி நான்கு பொருட்களிலும் பின்னர் அனைத்து பொருட்களிலும் என்று அவர் மேலும் கூறினார். தங்கள் தாயகத்தை பாதுகாக்கும் பலஸ்தீனத்தின் வீர மக்களுடன் துருக்கி நிற்கிறது என்று குறிப்பிட்ட அவர் பலஸ்தீனத்தின் எதிரிகளை வீழ்த்த தனது நாடு தயங்குவதில்லை என்றார். ரஃபாவில் இஸ்ரேலிய படுகொலைகளை கண்டிக்கும் துருக்கிய பார்லிமன்றத்தின் முடிவையும் எர்டோகன் பாராட்டினார். இந்த முடிவு மிகவும் மதிப்புமிக்கது என்று கூறினார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.